Ithal theendum un vaasam Sankareswari அத்தியாயம் முப்பத்தி நான்கு. இளங்கோவனின் நண்பன் கூறியதைப் போன்றே அவன் தங்கியிருந்த இடத்திற்கு காவல் அதிகாரிகள் வந்து நின்றனர். நீங்க தான் இளங்கோவனா? ஆமாம் சார், நான் தான். சென்னையிலிருந்து உங்களை பார்க்க சொல்லி கால் வந்ததே, என்ன விஷயம்? என் தம்பியை யாரோ கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. இப்போ ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான். எனக்கும் என் குடும்பத்துக்கும் கொஞ்சம் பகையாச்சு சார். நான் தான் பண்ணேன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சாதான் என்ன நம்புவாங்க என்று தான் இந்த ஊருக்கு வந்தது கண்டது அனைத்தையும் கூற அவர்கள் அதனை கேட்டுக்கொண்டனர். என்னைக்கு நடந்தது? நேற்று காலையில தான் சார். அப்போ அந்த இடத்துக்கு எங்களை கூட்டிட்டு போங்க என்றதும் சரி என கூறிய இளங்கோவன் பெருமாள் கோவில் குளக்கரை அருகே அழைத்துச் சென்றான். இந்த இடத்துல தான் சார் என்க வந்த இரு காவல் அதிகாரிகளும் அந்த இடத்தினை சுற்றி பார்வையிட்டனர். அங்கே இன்னும் தனஞ்சயனின் பைக் நின்று கொண்டிருக்கவே, இது யாரோட பைக்கு இங்கே நிற்கிது? அதனை கண்டு கேட்க, என் தம்பி பைக் தான் சார், இன்னும் எடுக்காமே வச்சிருக்காங்க. எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதால மறந்துருப்பாங்க சார். இந்த ஊரில் திருடனே இல்லை போல, சாவியோட பைக்கு நிற்கிது, எடுக்காம இருக்காங்க கூறியவாறு அந்த இடத்தினை சுற்றி ஆராய தார்ச்சாலையில் இருந்து மண்சாலைக்குள் புகுந்து குளக்கரை ஓரம் நின்றது. தனஞ்சயனுக்கு விபத்து நடந்த பின் இந்த பகுதிக்கு யாரும் வரவில்லை என்பது தடத்தினை வைத்தே புரிந்தது. மூவரின் கால் தடம் ஈர மண்ணில் பதிந்து காய்ந்து போய் இருப்பது நன்றாகவே தெரிந்தது. உன் தம்பிய ரெண்டு பேர் வந்து தாக்கியிருக்காங்கடா. எப்படி சார் சொல்றீங்க? குழப்பமோடு கேட்க கால் தடத்தினை வைத்து கூறினார். உங்க வீடு அக்கம் பக்கம் எல்லாமே நாங்கள் விசாரிக்கணுமே. சரிங்க சார், வாங்க நான் என் வீட்டை காட்டுறேன் என கூறி தங்களின் வீடு நோக்கி அழைத்துச் சென்றான். அங்கே யாரும் இல்லாது போக வீட்டுக்கு அருகில் பஜாரில் இருந்த டீ கடை என்று அன்றைய பொழுது முழுவதும் விசாரிக்க நேரம் கடந்தது. இளவரசியை வீட்டுக்கு அடைத்து வைத்தது அவளுக்கு தெரியாது. கைபேசியும் பறித்து விட்டனர். மாலை நேரம் போல் அறையை விட்டு வெளியே வந்தவள் அன்னையை காண அவரோ வழக்கம் போன்றே இருந்தார். அம்மா, நம்ம எப்போ ஊருக்கு போறோம்? எங்கடி? மாமாவை பார்க்க கூறிய பின்னே தான் கணவன் கூறி சென்றது நினைவுக்கு வந்தது. நாளைக்கு உன் மாமாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவாங்களாம். நெஞ்சு வலி சரியாயிட்டான், பயப்பட தேவையில்லையா? அப்படியா, நல்லதா போச்சுமா. சரி, என் மொபைல் எங்க? ஐயோ, சொல்ல மறந்துட்டேன்டி. உன் மாமா கிட்ட பேசிட்டு மாடியிலேருந்து கீழே இறங்கும்போது தவறி கீழே போட்டுட்டேன், உடஞ்சி போயிட்டு. உங்கள் மாமா வரட்டும், சரி பண்ணி தர சொல்கிறேன். என்னம்மா இப்படி பண்ணி வச்சிருக்க? இதுக்கு தான் உனக்கு மொபைல் தரவே கூடாது. ச்சே, ஏற்கனவே சரி பண்ண மொபைலு மறுபடியும் பண்ணால் நல்லா இருக்குமா? எரிச்சலோடு கேட்கவே, நான் என்னடி பண்ணுவேன், தெரியாம பண்ணதுக்கு இந்த வரத்து வர போமா, காலினை உதறிக்கொண்டு சென்று விட்டாள்.
கல்லூரி முடிந்து வீட்டுக்கு பேருந்திலிருந்து இறங்கி நடந்து வந்து கொண்டிருந்த வள்ளி இளவரசி கூறியதைத்தான் நினைத்தாள். எப்படி முகிலனை எங்கு சென்று தேடுவது நினைத்து கொண்டு நடந்து செல்ல எதிரே தனஞ்சயனின் பைக்கில் வந்தான் இளங்கோவன். அவனை தூரத்திலிருந்து வரும்போதே பார்த்து விட்டவளோ அருகில் வரும்போது சட்டென தன் கரங்களை அசைத்து நிறுத்திவிட்டாள். அவனுமே நின்றுவிட எப்படி பேச்சினை ஆரம்பிப்பது தெரியாது விழிக்கவே, யார் நீ, என்ன வேணும் என்க. நான் உங்க பக்கத்து வீடு பரிமளத்தோட பொண்ணு. ஆ சொல்லு பாப்பா. ஊருக்குள்ள உங்களை பற்றி என்னென்னமோ பேசிக்கிறாங்கண்ணா. இதை பற்றி உங்ககிட்ட பேசணும்னு பண்ணையாரையா மக இளவரசி சொன்னா. ஆனால் இப்போ அவளால் பேச முடியல, அவங்க மாமாக்கு உடம்பு சரியில்லைன்னு ஊருக்கு போயிட்டா என்று வேக வேகமாய் கூற ஒன்றும் புரியாது குழம்பினாள். என்னம்மா சொல்ற? ஒன்றும் இல்லைண்ணா, நீங்கள் போங்க என்றவளுக்கு அதற்கு மேல் பேச முடியவில்லை. அவனையும் காவல் அதிகாரிகள் வர கூறியிருந்ததால் அங்கிருந்து வேகமோடு சென்று விட்டான். வீட்டுக்கு வந்த வள்ளி தன் கைபேசியை எடுத்து இளவரசிக்கு அழைக்க அழைப்பு செல்லவில்லை. சரி, நாளை கல்லூரி வருவாள், அப்போது பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிட்டாள். இரவு நேரம் போல் மருத்துவமனையில் இருந்த தனஞ்சயன் விழி திறந்து பேச முயன்றான். வலியோடு அவனால் அதிகம் பேச முடியவில்லை. வலி அதிகமா இருக்கா? யாருங்க உங்களை இப்படி பண்ணா? கண்ணீர் தடமாக பதிந்து முகமெல்லாம் சிவந்து போய் கிடந்த மனைவியை கண்டவனுக்கு தாங்க முடியவில்லை. சுய உணர்வினை இழந்து விழிமூடிய நொடி நினைவில் வந்தது ஆதினி மட்டுமே. இப்போதும் அவனின் விழிகளுக்குள் அவள் மட்டுமே. எனக்கு ஒன்றும் இல்லை திக்கி திணறி கூறவே அங்கிருந்த அனைவரும் நலம் விசாரித்தனர். என்ன முயற்சி செய்து பார்த்தாலும் நினைவில் தன்னை தாக்கியவர்கள் யாராக இருப்பார்கள் என்பதுதான் அவனால் யூகிக்க முடியவில்லை. முகிலனும் வந்து பார்த்துவிட்டு ஆதினியை தவிர மற்ற அனைவரையும் அழைத்துச் சென்றான். அன்று தன்னவனோடு தான் தான் இருப்பேன், எங்கும் செல்ல மாட்டேன் என்று கூறிவிடவே மகனுக்கும் மனைவியின் அருகாமை தேவைப்படும் என்று அவளை விட்டுவிட்டு சென்றனர். அனைவரும் சென்றுவிட சாய்ந்த வாக்கில் அமர்ந்திருந்த கணவனின் கரங்களை மென்மையாக பற்றினாள். அமைதியோடு இருந்தவளைக் கண்டு, என்னாச்சு என்க. உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னால் தாங்க முடியாது, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா என் உயிரே போகிற மாதிரி இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் இப்படி உணர்ந்தது கிடையாது. என் அப்பாவோ அம்மாவோ யார் இல்லைனாலும் இருந்த என்னால் நீங்கள் இல்லைன்னா மட்டும் இருக்க முடியல. ஏன்னு எனக்கு தெரியல. உங்கள் கூட இருக்கணும், அது மட்டும்தான் என் மனசு சொல்லுது, தேடுது. நான் ஊருக்கு போகிறேன்னு சொன்னதும் வேண்டாம் இருன்னு சொல்லுவீங்கன்னு தான் என் மனசு எதிர்பார்த்துச்சு. ஆனால் நீங்கள் போகும்னு நினச்சா போன்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டீங்க. என்னால் அதை தாங்க முடியலங்க. உங்களுக்கு என்னை நினச்சி எந்த எண்ணமும் இல்லையா? நீங்கள் இந்த நிலமையில இருக்கும்போது எதுக்கு இதை பற்றி பேசிக்கிட்டு தான் நினச்சேன். ஆனால் என்னால் முடியல.
உங்களை இழந்துருவணும்னு பயம் வந்துட்டுங்க. நீங்களா என்னை தேடி வரணும்னு எதிர்பார்த்தேன். அதுக்காக தான் காத்துட்டு இருந்தேன். ஆனால் அந்த விதி இப்போ என்னை வர வச்சுட்டு இதுக்கு மேலே என் மனசுல இருக்கிறத சொல்லாமல் இருக்க முடியலங்க. அதான் சொல்லிட்டேன். நான் உங்களை விரும்புகிறேன் தனஞ்சயன். விழிகளில் கண்ணீர் வழிந்தோட மனதில் இருப்பதை ஒரு வழியாக கூறி முடித்து ஏங்கி அழுகவே மெல்ல கட்டுகள் போட்ட கரத்தினை நிமிர்த்தி தலை வருடினான். ஆதினியோ நிமிர்ந்து காண, உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். எப்போ இதை உன் கழுத்தில் கட்டணுனோ அப்போவே நான் உனக்கு சொந்தமாயிட்டேன்டி சோர்வோடு கூறவே மேலும் மனமோ வலிக்க வலியோடு அவன் முகம் கண்டாள். அந்த வெளிப்பார்வையில் அவனால் எதையுமே அறிய முடியாது போக புருவம் உயர அவளை காணவே, இப்ப கூட இதை கட்டிட்டேன்னு தான் சொல்றீங்களா ஏங்கிக் கொண்டு கேட்டாள். ஆதினி, எனக்கு எதுவுமே புரியல தனஞ்சயன். நான் ஒன்றும் கடமைக்காக உன் கூட வாழ நினைக்கல. அப்படி நினைச்சா எப்போவோ உன்னை நான் நெருங்கி இருப்பேன்டி. மனசார நீயும் நானும் ஒன்று சேர்ந்து நமக்குள்ள ஒரு பந்தம் உருவாகி அதுக்கப்புறம் தான் நம்ம வாழ்க்கை தொடங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ புரிஞ்சுதா? நானும் உன்னோட நேசத்துக்காக தான் என் அன்பை தேக்கி வச்சு காத்துட்டு இருக்கேன் என்று தன் காதலையும் கூறிவிட இருவரின் காயங்களும் தீர்ந்துவிடவ ஒருவர் ஒருவர் ஆனந்த கண்ணீரோடு பார்த்து கொண்டனர். மறுநாள் ஆதவன் விழி திறந்துவிட கல்லூரி செல்ல கிளம்பிய இளவரசி வெளியே வரவே அன்றுமே அவளை செல்ல விடாது தடுத்தனர். என்ன ஆச்சு உங்களுக்கு? இதற்கு மேல் மகளிடம் தினமும் பொய் கூற முடியாது என்பதால், இனிமே நீ காலேஜ் போக வேண்டாம், உனக்கு கல்யாணம் பண்ற முடிவுக்கு வந்தாச்சு, இந்த வாரம் உன்னை பொண்ணு பார்க்க வராங்க என்றதும் அதிர்ந்து விட்டாள். அப்பா, திடீர்னு ஏன் இப்படி பண்றீங்க? நல்லா வரும்னு வரும்போதே ஏன் விடணும்? என்னால் இப்போ கல்யாணம் பண்ண முடியாதுப்பா. ஏன் மறுபடியும் வேற எவனையும் நினைக்கிறியா? கேட்ட நொடி அதிர்ந்துதான் தன் தந்தையை கண்டாள். தன்னை பெற்ற தந்தையா தன்னிடம் இப்படி கேட்டார் நினைக்கையில் கண்களில் இருந்து கண்ணீர் கரித்து கொண்டு வந்தது. நீங்க யாரை கல்யாணம் பண்ண சொன்னாலும் நான் பண்றேன்ப்பா, ஆனா என் படிப்பு முடியட்டும், ப்ளீஸ் என்னை காலேஜ் போக விடுங்க கரம் குவித்து கெஞ்சவே பரசுராமனின் மனமும் மகளின் கண்ணீர் கண்டு இலகிவிட்டது. சரி, இனிமே உன்னை நம்ம டிரைவர் தான் கூட்டிட்டு போயிட்டு வருவார். நடுவில் நீ யார் கூடவும் பேசக்கூடாது, ஒழுங்கா இருக்கணும். ஏதாவது பண்ண நினைச்சா அப்பா சும்மா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். உன் ஃப்ரெண்டு வள்ளிக்கிட்ட நீ எதையோ சொல்லி வச்சிருக்க போல, அதை அப்படியே விட்டுரு இதோட என கூறி சொல்ல ஆடி போனாள். தந்தைக்கு எப்படி இது தெரியும்? யார் கூறினார்கள்? ஒருவேளை தன் அன்னையாக இருக்குமோ? யோசனையோடு அப்படியே நிற்க, ஒரு ரூம்ல இருந்த இந்த போட்டோவை நான் எடுத்தேன். இது சரியில்லை இளவரசி, எங்ககிட்ட இது வரைக்கும் நீ சொன்ன பொய் போதும், இனி வேண்டாம், ஒழுங்கா இரு. உன்னை நாங்கள் தவமா இருந்து பெற்றிருக்கோம், அதனால தான் விட்டு வைக்கிறேன். உங்க அப்பா புரிஞ்சுதாடி உனக்கு, போ உள்ள கூறிய அன்னலட்சுமியும் அந்த புகைப்படத்தை அவனின் முன்னே கிழித்து விட்டு சென்றார். நன்றி.